D D Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம எப்பொழுதுமே உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பலவித உணவுகளையும் வாழ்க்கை முறைகளையும் தேர்ந்தெடுக்கிறோம். ஆயுர்வேதம் என்பது ஆயுளை காக்கும் வேதம். உடலை வளமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க பல விஷயங்களை சொல்லியிருக்கு. அந்த வகையில் ஆயுர்வேத மருந்து தயாரிப்பான அஸ்வகந்த லேகியம் அப்படிங்கிற ஒரு லேகியத்தை பற்றி நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அஸ்வகந்த லேகியம் இதில் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னா, இதில் அமுக்குராங்கிழங்கு இருக்குது, பால் முதுக்கன் கிழங்கு இருக்குது, பரங்கிச்சக்கை இருக்குது, சிறிதளவு உளுந்து, எள்ளு, நன்னாரி, சீரகம், திரிகடுகம், திராட்சை போன்ற பல மருந்துகளோட கூட்டுக்கலவை. இது ஏன் முக்கியத்துவம் அப்படின்னா, ஒரு பொருளை நம்ம எப்படி தயாரிக்கிறோம், எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறதுல ஆயுர்வேதம் பல விஷயங்களை சொல்லியிருக்கு. இதில் முதலாவதாக பார்த்தோம் அப்படின்னா அமுக்குராங்கிழங்கு. அமுக்குராங்கிழங்கு இந்தியாவின் ஒரு மிகச்சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னே நம்ம சொல்லலாம். அமுக்குராங்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கான ஒரு மிகச்சிறந்த மருந்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். உடலோட டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோனை இது நன்றாக வளப்படுத்தும். இதனால் என்ன ஆகும்னா ஆண் மலட்டுத்தன்மையை போக்குவதற்கான ஒரு சிறந்த ம மூலிகையாக இந்த அமுக்குரானை சொல்லலாம். இது எந்தெந்த வகையில் பயன்படுது அப்படின்னா, விந்தணுக்களுடைய உற்பத்தியை கூட்டுவதற்கு பயன்படுது, விந்தணுக்களோட மொட்டிலிட்டியை கூட்டுவதற்கு பயன்படுகிறது. அப்புறம் விந்தணுக்களோட மார்ஃபாலஜி அப்படின்னு சொல்லுவோம், அதாவது அதனுடைய ஸ்ட்ரக்சர் வந்து சீராக வளர்வதற்கும் இது பயன்படுது. மேலும் நரம்புகளை பலமாக்குகிறது, அதுக்கப்புறம் தசைகளை பலமாக்குகிறது. அதனால தான் இது ஒரு ஆண்களுக்கான ஒரு சிறந்த மூலிகை அப்படின்னு நம்ம அமுக்குராங்கிழங்க சொல்வோம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா விதாரி அப்படின்னு சொல்கின்ற பால் முதுக்கன் கிழங்கு. இதுவும் அமுக்குராவுக்கு கொஞ்சமும் சளைத்தது கிடையாது. இது இனிப்பு சுவையை உடையது, உடல் பருமனை கூட்டக்கூடியது, உடலுடைய தாதுக்களை நன்றாக பலப்படுத்தும். மூன்றாவது இதில் நன்னாரி அப்படின்னு சேர்த்துருக்காங்க. இந்த நன்னாரி எதுக்காக சேர்த்துருக்காங்கன்னா, நம்ம ஆய் அமுக்குராவும் சரி பால் முதுக்கன் கிழங்கும் சரி உடலை பலப்படுத்தும், ஆனால் கொஞ்சம் உடம்பை சூடாக்கும். அப்போ அதை நம்ம சீர்படுத்தணும்னா அதற்கு கூட ஒரு மருந்து வேணும். அதுதான் நன்னாரி. நன்னாரி கசப்பு சுவையுடையது, பித்தத்தை சீராக்கும். இந்த அமுக்குரா பலம் கொடுத்தாலும் கொஞ்சம் பித்தத்தை அதிகரிக்கலாம். அப்போ அந்த பித்தத்தை குறைக்கிறதுக்காக, ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்காக அதில் நன்னாரி சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் திராட்சை உடலோட வறட்சியை நல்லா போக்கும். சரி, இது எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். இது எப்படி உடம்புல செரிக்கணும்னா அதுக்கு ஒரு பேஸ் தேவை, அதுதான் திரிகடுகம். திரிகடுகம்ல என்ன இருக்குன்னா சுக்கு, மிளகு, திப்பலி. இந்த சுக்கு வயிற்றில் இருக்க கழிவுகளை நீக்கி இந்த பொருளை சீராக அப்சார்ப்ஷனுக்கு உதவும். அதில் இருக்க திப்பலி பார்த்தீங்கன்னா ஆண்மையை பெருக்கும் அஃப்ரோடேசியக் ஆக்டிவிட்டி அப்படின்னு இருக்குது. அடுத்தது மிளகு. மிளகு நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். நம்மளுடைய இரத்த குழாய்கள் இருக்க கழிவுகளை நீக்கும், சளியை அகற்றும், உணவு செரிமானத்தை கூட்டும், உடலுக்கு உஷ்ணத்தை கொடுக்கக்கூடியது.
இப்படி ஒவ்வொரு பொருள்லையும் ஒரு மூலிகைத்தன்மை இருக்குது. இதை ஒரு கூட்டு மருந்தாக தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஆயுர்வேதம் என்றைக்குமே ஒரு பொருளை தனியாக பயன்படுத்துவதற்கு நம்ம சொன்னதில்லை. ஏன் அப்படின்னா, எப்படி நம்ம உணவில் நம்ம சோறு சாப்பிடுகிறோம், சாம்பார் அப்படிங்கிற ஒரு கூட்டுக்கலவையை எடுத்துக்கிறோம், ரசம் அப்படிங்கிற கூட்டுக்கலவையை எடுத்துக்கிறோம். ஏன்னா இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்படும் பொழுது அந்த உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அல்லது ஒரு பொருளில் ஏதேனும் ஒரு தீங்கான ஒரு விஷயம் இருந்தால் அது மற்ற பொருளின் மூலமாக கட்டுப்படுத்தப்படும். இதுக்கு பேர் தான் ட்ரக் சினர்ஜிசம் அப்படின்னு சொல்லுவோம். சரி, இது என்ன பேஸில் நம்ம தயாரிக்கிறோம் அப்படின்னா, இது ஒரு லேகியம் வடிவம். எந்தெந்த பொருள் லேகியம் வடிவத்தில் இருக்கோ அதில் கண்டிப்பாக நாட்டு சர்க்கரை சேரும், தேன் சேரும், அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய் சேர்ந்து தயாரிப்பாங்க. அப்போ இது ஒரு முழுமையான உணவாக நம்ம இதை நம்ம கருதலாம். ஏன் இந்த பேஸில் தயாரிக்கிறோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு அந்த மருந்தை எப்படி கொடுக்கணுன்ற விஷயம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நோயாளி ரொம்ப நீண்ட நாள் வந்து அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, அவங்க உடம்பு ரொம்ப இளைச்சி போச்சு. அப்போ அவங்களுக்கு கொடுக்கின்ற மூலிகை சத்தானதாக உடலுக்கு பலம் கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். அதனால தான் இந்த வடிவில் கொடுக்குறோம். சரி, இது யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம்னா, குழந்தைகள் ஆரோக்கியமாக வளரணும்னா அஸ்வகந்த லேகியம் ஒரு ஆகச்சிறந்த மருந்து. அப்புறம் உடல் இளைத்து போனவங்களுக்கு ஒரு சிறந்த மருந்து. அல்லது நீண்ட நாளாக நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, எக்ஸாம்பிள் இப்போ வந்து அவங்க ஒரு டிபி ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க, அல்லது எய்ட்ஸ் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க, அல்லது அவங்களுக்கு அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ் வருது, அவங்க உடல் பலம் குறைவாக இருக்குது அப்படின்னா அஸ்வகந்த லேகியத்தை ஒரு ஐந்து கிராம் அளவு காலையும் மாலையும் எடுத்துட்டு அதற்கப்புறம் கொஞ்சம் வெது வெதுப்பான பால் குடிக்கலாம். சரி, இது யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டோம். யார் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னா, சர்க்கரை நோய் உள்ளவங்க இதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இதில் அதிகப்படியான வெல்லம் சேர்ந்திருக்கும், தேன் சேர்ந்திருக்கும். அப்போ அஸ்வகந்த லேகியம் எல்லாரும் எடுக்க வேண்டாம், அவங்கவுங்க உடலுக்கு ஏற்றவாறு எடுக்கணும். அப்புறம் எப்படி எடுக்கணும்னா, உடலை தூய்மை செய்து நன்றாக பசி வந்ததுக்கப்புறம் தான் அஸ்வகந்த லேகியத்தை எடுக்கணும். ஏன்னா இது ஒரு ஹெவியான மெடிசன். அதனால் ஒரு நோய்க்கு கடைசி நிலையில் அவர் உடலை தூய்மை செய்த பிறகு பலத்தை கூட்டுவதற்காக இதை எடுத்துக்கணும். அப்புறம் குழந்தைகளுக்கு இன்றைக்கி வளர்ச்சிக்கு பல விஷயங்களை நம்ம யோசிக்கிறோம், நிறைய செயற்கையான பொருட்களை யோசிக்கிறோம். அதற்கு பதில் இந்த அஸ்வகந்த லேகியத்தை பயன்படுத்தும் பொழுது அவர்களுக்கு சீரான வளர்ச்சியை கொடுக்கும். குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் ஏன் முதியவர்களுக்கும் ஒரு ஆகச்சிறந்த உணவாகவே இந்த அஸ்வகந்த லேகியத்தை நம்ம கருதலாம். சரி நேயர்களே, இன்றைக்கு அஸ்வகந்த லேகியம் பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.